அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் டேவிட் விஜயகுமார். நான் ஒரு முதியோர் நல இயன்முறை மருத்துவர், ஜீரியாட்ரிக் ஃபிசியோதெரபிஸ்ட்னு சொல்லலாம். நான் வந்து எல்டர்லி கேர் ஃபிசியோதெரப்பி சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு நுங்கம்பாக்கம், ஆழ்வார்பேட் அண்ட் கிண்டி 3 இடத்துல ரன் பண்ணுறேன். I have a team of physiotherapist working for me. எங்களுடைய மெயின் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயதானவர்களுக்கு ஏற்படுற உடல் உபாதைகள், அவர்களுக்கு ஏற்படுற ஏஜிங் சேஞ்சஸ் மூலமாக வர ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் நாங்கள் மெயினாக அட்ரஸ் பண்ணி அதுக்கான பெஸ்ட்டு தீர்வுகளை கொடுத்துட்டு வரோம். இப்போது இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வயதானவர்கள் மட்டும் இல்லாமல் நிறைய இளைஞர்களும் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு அடிமையாயிட்டிருக்காங்க. அதுதான் போதை. இந்த போதை அடிமை அப்படின்றது பார்த்திங்கன்னா நிறைய போதை வஸ்துக்கள் இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் சிகரெட்லேருந்து, இல்லை ஆல்கஹால், இல்லை இப்போ நிறைய அப்யூசிங் சப்ஸ்டன்ஸ் லைக் கஞ்சா, அபின், அது இது நிறைய இருக்குது. இப்போது இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் அவங்களுக்கு நிறைய அப்ரோச்சபிளாகவும் ஈஸியாகவும் யங்ஸ்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஒர்க் பண்ணுற இடத்துலையா இருக்கட்டும், இன்றைக்கி பப் கல்ச்சர்ன்றதும் ரொம்ப சாதாரணமாயிருச்சு. எங்கே போனாலுமே ஈஸியாக இவங்களுக்கு எல்லா வகையான போதை வஸ்துக்களும் ஈஸியாக கிடைக்கிறது. ஆனால் இதன் மூலமாக உடலில் ஏற்படுற ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் இம்பேலன்ஸ் ரொம்பவே அதிகம். அதை நிறைய பேர் உணர்றதே இல்லை. ஃபிசிக்கலாக மட்டும் அஃபெக்ட் ஆகாமல் மென்டலியும் ரொம்பவே டிஸ்ட்ராக்ட் ஆகி டிஸ்டர்ப் ஆகிடுறாங்க. ஈவன் எல்டர்ஸ்க்குமே இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்தே ஏற்படுற பழக்கம் வயதானாலும் அவங்களால அதுலேருந்து விடுபட முடியாமல் நிறைய பேர் அந்த போதைக்கு அடிமையாக தான் இன்ன வரைக்கும் இருக்காங்க. ஸோ இதிலிருந்து அவங்களுக்கு தீர்வுகள் ஏதாவது இருக்கா, ஃபிசியோதெரப்பியில் இருக்கா அப்படின்னு சொல்லப்போனால் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா டி அடிக்ஷன்றது எல்லா துறையிலையும் இப்போ அதுக்கான கண்டுபிடிப்புகள் வந்தாச்சு. அதே மாதிரி ஃபிசியோதெரப்பிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா deaddiction is a very big process. இன்றைக்கி எல்லா விதமான போதை வஸ்துக்களுக்கும் அருமையான ட்ரீட்மெண்ட் சொல்யூஷன்ஸ் இருக்குது. ஆனால் முதலாவது நம்ம மைண்டில் ஏற்றுக்க வேண்டியது, இந்த போதை வஸ்துக்கள்னால நிறைய health அஃபெக்ட் ஆகுது. அந்த உடல் உபாதைகளை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ண போகிறோம், அது வந்து ஒரு எளிதான காரியம் இல்லை. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த போதைப் பொருட்களை விட்டு விலகி, சின்னதுலேருந்து இருக்கட்டும், இல்லை மிடில் ஏஜ் பீப்புளாக இருக்கட்டும், இல்லை வயதானவர்களாக இருக்கட்டும், இந்த போதைப் பொருள்களுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காத மாதிரி ஒரு ஹெல்த்தியான லைஃப்பை லீட் பண்ண பழகிக்கணும். அதுதான் முதல் முதல் ட்ரீட்மெண்ட்டே அதுதான்.
ஓகே, ஒருத்தர் போதைக்கு அடிமை ஆயிட்டாங்க, இப்போ அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, அது ரெண்டாவது கேட்டகரி. இந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு there is something called detoxification அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க உடம்புல இருக்க அந்த போதைக்கான இச்சையை கொடுக்குற ஒரு அந்த ரத்தத்திலே கலந்துருக்கும். இப்போ ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிக்கோட்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிக்கோட்டின் பிளட்டில் போய் கலக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்கும். ஸோ அதனாலேயே அந்த சிகரெட்டை தேடி தேடி திருப்பியும் போய் வாங்கி ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அந்த உடல் அந்த ரத்தத்தில் வந்து நிக்கோட்டின் போய் சேரலைன்னா அவங்க ஒரு மாதிரி வெறி பிடித்த மாதிரியும் ஒரு மாதிரி அப்செட்டாகவும் இரிட்டபிளாகவும் இருப்பாங்க. இது வந்து இந்த போதை இச்சைன்றது வெறும் சிகரெட்டில் மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி கஃபைனில் கூட இருக்குது. நம்ம குடிக்கிற டெய்லி காஃபியில் இந்த டைமில் காஃபி குடிக்கலைன்னா எனக்கு மோஷன் வராது, இல்லை எனக்கு இந்த மார்னிங் காஃபி சாப்பிட்லன்னா எனக்கு டேவே ஸ்டார்ட் ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை பார்க்குறோம். இளைஞர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான அதுவுமே ஒரு கஃபைன் is an addiction. இப்போ எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா sugar, white sugar is a very big addiction. ஏன்னா வெள்ளை சர்க்கரையில் இருக்கிற ஒரு அடிக்டிவ் நேச்சர் வேறு எதுலேயுமே கிடையாது. ஆனால் அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி தான் நமக்கு பேக்கேஜிங் பண்ணி இன்றைக்கி எல்லாருக்கும் விற்றுட்ருக்காங்க. எல்லா பொருளையும் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை இல்லாத சாப்பிட்ற தின்பண்டங்களே கிடையாது. அந்த அளவுக்கு ஒயிட் சுகர் வந்து இன்றைக்கி அவ்வளோ ரொம்ப காமனாகவும் எல்லாத்துலேயும் இருக்குது. அதுக்கான addiction levels are really high. ஆனால் அதை கம்பேர் பண்ணால் நம்ம போதை வஸ்துக்கள் வந்து உடல் உபாதைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட வெரி மைல்டர் ஃபார்ம் தான் இந்த நான் சொன்ன அடுத்தடுத்த லெவலில் தான் இதெல்லாம் வருது. பட் அடிக்ஷன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே ஒரு கைண்ட் ஆஃப் அடிக்ஷன் தான். இதுலேருந்து எப்படி ஒருத்தரை விடுவிக்கிறது, எப்படி அவங்க உடம்புல இருக்க அந்த அந்த ஈர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த பிளட்டில் நிக்கோட்டின்கான ஈர்ப்பு இருக்குது, அந்த ஈர்ப்பை எப்படி குறைக்கிறதுனா ஃபஸ்ட்டு டீடாக்சிஃபை பண்ணணும். அது வந்து நம்ம பிளட்டில் இருக்க நிக்கோட்டின் லெவல்ஸை குறைச்சி நம்ம பிளட்டை ப்யூரிஃபை பண்ணும். அந்த பிளட் ப்யூரிஃபை ஆனாலே நம்ம அந்த வேணும் வேணும் இது நெக்ஸ்ட்டு ஸ்மோக் பண்ணணும் அப்படின்ற அந்த ஆர்வத்தையும் இச்சையும் கொஞ்சம் குறைக்கும். அது குறைஞ்சதுனா தான் அவங்க நெக்ஸ்ட்டு ஸ்டெப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்கே ரெடி ஆவாங்க. ஃபஸ்ட்டு இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கவுன்சிலிங்காகவும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கான மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஆரிக்குலர் தெரப்பின்னு சொல்லுவாங்க. காதில் ஒரு சில சீட்ஸை பேஸ்ட் பண்ணுறதுலையோ இல்லை நீடில்ஸ் போடுறதுலையோ ஒரு அருமையான டெக்னிக்கு நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம பாடியில் டீடாக்சிஃபை பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து auricular therapy is very effective. Auricular தெரப்பினால் ஒருத்தரோட அடிக்ஷனை வந்து நல்லா குறைச்சி அவங்கள டீஅடிக்ட் பண்ணி நார்மலைஸ் ஆக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் there is something called brain stimulation, அதாவது cranial electrotherapy stimulation. Cranial electrotherapy stimulation அப்படின்றது என்னென்னா, அதில் ஒரு விதமான ஸ்டிமுலேஷன் நம்ம பிரெயின் செல்ஸ்க்கு கொடுத்து அது வந்து ஒரு யூஃபோரிக் ஸ்டேட்டுக்கு நம்மளை கொண்டு போகும். அதாவது போதை எடுக்கும் போது அவங்களுக்கு என்ன ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு போகிறாங்களோ இந்த ட்ரீட்மெண்ட்டில் அதே ஸ்டேட் ஆஃப் மைண்டை கொடுக்க முடியும். ஆனால் ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஒரு போதைக்கான நச்சுத்தன்மை எதுவும் இல்லாமல் ஒரு சிம்பிள் எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் மூலமாக அவங்களோட பிரெயினோட செல்ஸை ஆக்டிவேட் பண்ணி அந்த யூஃபோரிக் ஸ்டேட்டுக்கு கொண்டு போய் அவங்களுடைய பழைய தாட் ப்ராசஸ், அந்த அடிக்டிவ் நேச்சரை வந்து கம்ப்ளீட்டாக நார்மலைஸ் பண்ண முடியும். இது வந்து ரொம்ப க்ரானிக் கேசஸ்க்கு இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் பண்ணி அவங்கள கம்ப்ளீட்டாக நார்மலைஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. இது மாதிரி தினந்தோறும் நிறைய நியூ நியூ டெக்னிக்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் என்னுடைய முதல் அட்வைஸ் என்னென்னா, இந்த மாதிரி போதை வஸ்துக்களை உங்கள் வாழ்க்கையில் இடமே கொடுக்காதீங்க. டெஃபினட்டாக இதுக்கு அடிமை ஆயிட்டிங்கன்னா வெளியே வர்றது எல்லாருக்குமே சிரமம். இது உங்களை மட்டும் பாதிக்கிறது இல்லை, உங்கள் உடல்நிலையை மட்டும் அஃபெக்ட் பண்ணுறதில்ல, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸையும் உங்களுடைய என்டையர் என்வரான்மெண்ட், நம்ம ஹியூமனிட்டிக்கே வந்து அது ஒரு பெரிய கேடு. அந்த கேடை நம்ம வளரவே விடக்கூடாது. அதை கண்டிப்பாக அறவோட நிறுத்தி ஆகணும். இதுக்கான ப்ரொசீஜர்ஸை கரெக்டாக எடுத்து ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்ட்ரோல் பண்ணிட்டோன்னா அதை கம்ப்ளீட்டாக நார்மலைஸ் பண்ணிடலாம். நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின்ஸையும் கம்ப்ளீட்டாக எடுத்து டீடாக்ஸிஃபை பண்ணிடலாம்.